உளுந்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம உளுந்தில் சிம்பிளாக ஹெல்த்தியாக UlunthuPaal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் வெள்ளை உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்தை ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து துருவின தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், நட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஹாஃப் கப் வெல்லம் கரைச்ச தண்ணி ஆட் பண்ணி வெல்லம் கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் அதில் அரைச்சி வச்ச உளுந்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கட்டிப்படாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். உளுந்து வெந்து பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆனதும் ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஃப்ரை பண்ணி வச்ச தேங்காய், நட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து கலந்து விட்டால் ஹெல்த்தியான UlunthuPaal ரெடி.